வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வானிலை சுருக்கமாக பார்த்துடலாம். இன்று காலை பல்வேறு மாவட்டங்களில், அதாவது தென் தமிழகம் டெல்டா மாவட்டங்களில் பெய்து வந்த மழையானது தற்போது நம்ம சொன்னபடியே காலையில் அறிக்கையிலே சொல்லியிருந்தோம். மழை மதியத்திற்கு மேல் மாலைக்குள் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் படிப்படியாக விலகும் என்று. தற்போது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் மழை இல்லை. தெற்கு உள் மாவட்டங்களான திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, தேனி போன்ற பகுதிகளில் தற்போது மழையானது விலகியுள்ளது. மேலும் வரும் மணி நேரங்களில் இன்று இரவுக்குள் நாளை காலைக்குள் அனைத்து இடங்களிலுமே தீவிர மழையானது விலகி சாரல் தூறல் மிதமான மழையாக தென் கடலோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமாக பெய்யக்கூடும். அடுத்ததாக இந்த சிஸ்டமானது மாலத்தீவு, லட்சத்தீவு அருகே அமைந்துள்ளது. இது மேற்கு நோக்கி நகன்ற பின்பே மழையானது மேலும் தீவிரமானது குறைந்து ஒரு லேசான மழையாக நாளை தொடரக்கூடும். அதுக்கடுத்தபடியாக தெற்கு அந்தமான் அருகே உருவாகியுள்ள அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மறுநாள், அதாவது 16ஆம் தேதி வாக்கில் இலங்கையொட்டி நகரக்கூடும். இது நாளை முதலே தீவிரமான தாழ்வு பகுதியாக மாறிவிடும். அடுத்து வரக்கூடிய நாட்களில், அதாவது 16ஆம் தேதி தமிழகத்தை நெருங்கி வந்துவிடும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் நாளை மறுநாள், அதாவது 16ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரித்து 17, 18 தேதிகளில் மேலும் தீவிரமான மழையை கொடுக்கும். இந்த சிஸ்டமானது தொடர்ச்சியான மழையானது 17, 18ஆம் தேதி பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். ஆனால் 19, 20ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். 20ஆம் தேதி, 19ஆம் தேதி ஒரு லேசான மிதமான மழையாக இருக்கும். 17, 18 தேதிகளில் ஒரு நல்ல கனமழையாக பெய்யக்கூடும். இது நகரும் திசையானது மேற்கு நோக்கி நகர்ந்தால் தென் தமிழக மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை கிடைக்கும். இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தால் வட இலங்கை அடைந்து டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு ஒரு அதீத மழையை கொடுக்கும். இது நகரும் திசையை பொறுத்து தான் மழையின் தீவிரம் மற்றும் மழை இட அமைப்பு மாறி மாறி கொண்டே இருக்கும். இது நகர்வானது மேற்கு நோக்கி நகர்ந்தால், அதாவது இலங்கைக்கு அருகே கரை கடந்து தென் தமிழ் நாட்டு, அதாவது தென் தமிழகத்தை போன சிஸ்டம் ஆனது கரை கடந்தது அல்லவா, அது போன்று கரை கடந்தால் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களும் மழை பெய்யக்கூடும். இது தாழ்வு மண்டலமாக மாறி இது வடக்கே செல்லுமா இல்லை இலங்கை கரை கடந்து தென் தமிழ் நோக்கி வருமா என்பதை வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும். தற்போது நாளை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி நகரப் போகிறது. இது மேற்கு நோக்கி நகர்கிறதா இல்லை வடமேற்கு நோக்கி நகர்கிறதா என்று மட்டும் பார்க்க வேண்டும்.
ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்தாலும் டெல்டா மாவட்டங்கள் போன முறை fengal புயலில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் மீண்டும் ஒரு அதிக மழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. பார்க்கலாம். இது நகரும் திசை மற்றும் இட அமைப்பு பொறுத்துதான் மழையின் தீவிரமானது அமையும். நாளை மற்றும் நாளை மறுதினம் அது உன்னிப்பாக கவனித்து ஒரு அறிக்கையை வெளியிடலாம். தற்போது உருவாகி மேற்கு நோக்கி இன்னும் நகரவில்லை. தற்போது நகர தொடங்கி இருக்கிறது. நாளை தீவிர மழையும் நாளை மறுநாளுக்குள் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழகத்தை நெருங்கக்கூடும். இதன் காரணமாக 17, 18 தேதிகளில் மேலும் மழையானது தீவிரமடையும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலை அறிக்கையில் ஒரு விரிவான தகவலை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது மழையானது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்தாலும் வரும் மணி நேரங்களில் அது படிப்படியாக மழை குறைந்து மேற்கு நோக்கி சிஸ்டம் நகர நகர மழையின் தீவிரமானது குறையும். அடுத்து வரக்கூடிய சிஸ்டமானது 18ஆம் தேதி 17ஆம் தேதி வாக்கில் ஒரு நல்ல மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. அடுத்து மேலும் ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அது தற்போது நகர்ந்து வருகிறது. அதாவது மேற்கு நோக்கி நகர நகர் தான் அடுத்தடுத்த சிஸ்டங்கள் பின்னாடியே வந்து கொண்டிருக்கும். பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். காலை அறிக்கை விரிவாக பார்க்கலாம்.